மதுரைக் கண்ணங்கூத்தனார் இயற்றிய கார் 40, பாடல் 10.
வான் ஏறு, வானத்து உரற, வய முரண். ஆன் ஏற்று ஒறுத்தல், அதனோடு எதிர் செருப்ப. கான் யாற்று, ஒலியின் கடு மான்தேர், என் தோழி! மேனி தளிர்ப்ப, வரும்.
பொருள். என் தோழியே! வானத்தில் ஏற்படும் இடியின் ஓசை மிகுந்த இக்காலத்தில் வலியினையும் மாறுபாட்டினையும் உடைய எருமை வெகுளுமாறு குதிரை பூட்டப்பட்ட நம் காதலர் தேர் காட்டாற்றின் ஒலி போலும் ஒலி எழுப்பி உன் மேனி தழைக்க வருவார் என்று கூறியது.
Meaning, Oh, my mistress, peals of thunder rolling from the clouds, and the mighty furious ox bellowing in wrath in return, our Lord's chariot drawn by fleet-footed horses, making noise like a jungle stream is coming, making your body attractive with joy.